ஏற்கனவே நிறைய வாட்டி டிவியில் சொல்லியிருக்கேன். 2010 ஃபர்ஸ்ட் பேட்ச்சு. என் குழந்தைங்களை கூட்டிகிட்டு நான் யூஎஸ் போயிட்டுருக்கேன். அங்கே என் ஜோதிகாவோட அக்கா இருக்காங்க. ஸோ சம்மர் அங்கே போவோம், சான் ஃப்ரான்சிஸ்கோ போவோம். அப்போ வெளியில் இறங்குற டைமு, பிஸ்னஸ் கிளாஸ் தாண்டி வெளியில் போயிட்டுருக்கும் போது ஒருத்தங்க அண்ணா அண்ணான்னு வந்தாங்க. நான் சரி குழந்தைங்க இருக்கும்போது நான் கொஞ்சம் ப்ரொடெக்டிவாக இருப்பேன். இல்லை இப்போ வேண்டாங்க, இப்போ சந்திக்க வேண்டாம், கொஞ்சம் நான் ஃபேமிலியோடு இருக்கேன், குழந்தைங்களோட இருக்கேன், கொஞ்சம் வெளியில் நான் போக வேண்டியது இருக்குது, அப்புறமா பேசலாம்னு சொன்னேன். இல்லை நான் அண்ணா அண்ணான்னு சொன்னாப்புல. அப்புறமா கொஞ்சம் கம்மியாக இருந்தாப்புல. நான் வெளியில் வரும்போது இமிக்ரேஷன் கிட்ட வரும்போது திரும்பி கிட்ட வந்தாப்புல பேசுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. அண்ணா நான் 2010 ஃபர்ஸ்ட் பேட்ச் யோகி அண்ணா அப்படின்னாப்புல. என்ன யோகி அப்படின்னு, என்ன இங்கன்னா? ஆமாம் நான் இங்கே ஒரு கன்சல்டன்சிக்காக வந்திருக்கேன், கூப்பிட்ருக்காங்க. அப்படியா, நான் தெரியவே இல்லைப்பா, சாரி அடையாளம் தெரியல, நான் பசங்களோட இருந்ததுனால வந்து அடையாளம் தெரியல. வாங்க நான் 2 கார் இருக்குது, உங்களை ட்ராப் பண்ணிடுறேன். இல்லை நான் பரவாயில்ல, நான் எனக்கு ஒரு லிமோசின் வெயிட் பண்ணுதுண்ணா, நான் அதில் போயிடுவேண்ணா அப்படின்னாப்புல. ஸோ அதுதான் மாற்றம். 2010 பேட்சில் வந்து சொன்னது வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. குழந்தைங்களுக்கு ஜோக்கெலாம் அறிமுகப்படுத்தினேன். அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் எனக்கு வேறு எதுவுமே சொல்ல முடியல. படங்கள் வெற்றியெல்லாம் தாண்டி அதோட சந்தோஷம் வேறு மாதிரி இருந்துச்சு.